மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் திரு ஐயநாதன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம்.
3 பிள்ளைங்களை வச்சுட்டு அவர் வறுமையில வாடுறவளுக்கு 10,000 ரூபா வந்துட்ட உடனே அவன் என்ன பண்ணுவான்? தன் வறுமை நிலைக்கு காரணமான ஆட்சியாளர்களே மீண்டும் ஆளட்டும்னு ஓட்டு போட்டுவிட்டான். வாக்காளர் பட்டியல் சேர்க்கை என்ற பேர்ல நீக்கம், ஆமா, 10,000 ரூபாய் சேர்க்கை, கணக்குல சேர்க்கை.
69 லட்சம் பேர்.
அப்புறம் ஒரு மூன்றாவது ஒரு ஒரு இடத்துலையும் வாக்கு பிரிக்கிறதுக்கு ஒரு 3 கட்சிகளை நீங்க போயிட்டு பொத்தானா வீட்டு நீங்க வந்துடுறீங்க. அது யார் கணக்குல போயிட்டு சேருது யாருக்குமே தெரியாது. இப்போ நான் மோடிக்கு நான் சவால் விடுறேன், இதே தேர்தலை நீங்க வாக்குப்பதிவை வச்சு நடத்தி ஒண்ணு வேணாம், இப்ப கூட பதிவாயிருக்குது அந்த இடத்துல விவிபேட்ல, அந்த விவிபேட்டை எண்ணு ஒரு சும்மா ஒரு 100 தொகுதியில மட்டும் எண்ணும், எண்ணி நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு நான் மாத்திக்கிற பேரை. இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் சேர்க்கிறதா இருந்துச்சுன்னா எதுக்கு இதை நீ கேட்கிற?
இது எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு தூக்கி போட்டு போ அப்படின்னு பலர் போக கூட வாய்ப்பு இருக்கு.
அப்படி போவாங்க. அப்படி போகிறத தான் மோடி விரும்புறாரு. அப்படி போயிட்டீங்க அப்படின்னா தூக்குற அவங்களெல்லாம். அப்புறம் கொடுக்கலன்னா நீக்கு வேணா, நீ யார் சொல்றதுக்கு? செருப்பால் அடிக்க வேணா உன்னை. 10,000 கொடுக்காத நீங்க வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா, எஸ்ஐஆர் நடத்தாத வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா, விவிபேட்ல இருக்கிறதெல்லாம் எண்ணி வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் நீங்க நியாயம்ட்டு. இல்லாட்டி நீ களவாணி திருட, நீ பேசாத, அவ்வளவுதான். எடப்பாடி, பழனிசாமி, மோடி இவங்கெல்லாம் ஒரே பிரெயின் திங்கிங் ஒரே ரேஞ்சிலே இருக்கிறாங்க.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சிங்க சார்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் வந்து ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது பீகார் தேர்தல் மேல.
ஆமா ஆமா ஆமா
இந்தியா முழுக்க, அதுவும் விரைவில் தேர்தல் வர இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் ஒரு பார்வை அங்க வச்சிருந்தாங்க.
ஆமா
பட் எதிர்பார்ப்பு ஒன்றாகும், தீர்ப்பு வேறு மாதிரியும் எதிர்கட்சிகளிடையே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா மக்கள் கருத்துக்கள்லாம் பார்க்கும்போது கூட நிதிஷ்குமார் மேல, பாஜக மேல எல்லாம் வந்து மக்கள் வந்து வெறுப்புல இருக்கிற மாதிரியான கருத்துக்களை தான் அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா
சோ அதனால நம்ம ஒரு பார்வை வச்சிருப்போம், அதுக்கு ஆப்போசிட்டான ஒரு ரிசல்ட் வந்திருக்கிறதா பெரும்பான்மையான கருத்துக்கள் வருது.
ஆமா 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 ஆமா.
முதல்ல உங்களுடைய பார்வை.
நல்லா இன்னைக்கு இந்த ஹிந்து பத்திரிக்கை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ரிசல்ட்டை பற்றி செய்தி போட்டும்போது சைடில் போட்டிருக்க கார்ட்டூனை பாருங்க, என்ன போட்டிருக்காங்க.
அவ்வளவுதான்.
<laughs>
அதாவது நிதிஷ்குமார் வந்துட்டு சீஃப் மினிஸ்டர் சேரை வந்துட்டு தூக்கி தள்ள வச்சிருக்கிறாரு. அது மேல பாத்தீங்கன்னா ஒரு ஏழை பெண்ணு குடத்தை கீழே போட்டுட்டு 10,000 ரூபா முக்கிய மந்திரி மகிழா ரோஸ்கார் யோஜனா 10,000 ரூபா கணக்குல போட்டாங்க அப்படின்றது இவ்வளவுதான்.
பெண்களுக்கு 10,000.
அதாவது அரசியலையும் ஜனநாயகத்தையும், அரசியல் ஜனநாயகம், பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி, மக்களினுடைய நலன் நாடி ஒரு அரசு இருந்துச்சு அப்படின்னம்னா அப்ப அந்த மக்களினுடைய ரெஸ்பான்ஸ் அந்த அரசைக்கு ஆதரவா இருக்கும்.
ம் ம்
இங்க என்ன பண்ணுச்சு அப்படின்னம்னா அரசிற்கு எதிராக இருந்த மக்களை அவங்களுடைய வறுமை நிலை அதே அரசுக்கு ஆதரவாக மாற்றி வாக்களிக்க செய்து விட்டது. போன தேர்தலை விட இந்த தேர்தலில் 79 லட்சம் பேர் அதிகமாக வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்றது தேஜஸ்வி பிரசாத். அது ஒரு ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் 29,000 வாக்குகள் அந்த ஆவரேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஆனா அது அப்படியே நீங்க பாத்தீங்க அப்படின்னம்னா அந்த percentage of vote difference between ஆளும் கூட்டணி எதிர்கட்சிகள் கூட்டணி அதே 9%, 9.2% அப்படின்னு ஆயிடுச்சு.
ம் எது?
அப்போ இது என்ன அப்படின்னீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் தான். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி, இந்த 10,000 ரூபா அப்படின்றதுக்கு வர்றதுக்கு முன்னாடி அங்கே நடந்த எஸ்ஐஆர் எடுத்துக்கிறணும். அதில் 47 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். எல்லாம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் முதல்ல 65 லட்சம் பேர், அதுக்கப்புறம் மறுபடியும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலையீட்டினால ஒரு 26 லட்சம் பேர் சேர்க்கப்பட்டு மறுபடியும் ஒரு 3.5 லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் 47 லட்சம் பேர் நிரந்தரமா நீக்கப்பட்டாங்க.
ம்
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் 1.25 கோடி பேருக்கு இந்த பெண்களுக்கு வந்துட்டு அவங்களுடைய ஜன்தன் கணக்கில் வந்துட்டு இந்த முக்கிய மந்திரி, அதாவது முதல் மந்திரி மகிழா ரோஸ்கார் யோஜனா அதுபடி அவங்க வந்துட்டு கணக்கில் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் போட்டிருக்காங்க. அதாவது 12,500 கோடி ரூபாய் கணக்கில் செலுத்தியாச்சு. தேர்தல் நடக்குது,
அதை திருப்பி தர வேணாமா? அந்த திட்டத்தின் மூலியமா திருப்பி தர வேண்டிய அவசியம் இல்ல.
அவ்வளவுதான். அது கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து தொழில் தொடங்குறதுக்காக கொடுத்தாச்சு.
ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் 2 லட்சம் வரைக்கும் கடன் வழங்கப்படும்ன்ற உத்தரவாதமும் இருக்கு.
ஆட்சி அது அப்படி ஆட்சிக்கு வந்துட்ட உடனே நீங்க இந்த 10,000 வச்சு தொழில் பண்ணணுமா, தொழில் தொடங்கிட்டு அதுக்கப்புறம் தொழில் தேவைப்பட்டுச்சுன்னா மேலும் தேவைப்பட்டுச்சுன்னா மேலும் 2 லட்சம் ரூபா தரணும் அப்படின்னு சொன்னாரு.
ம் ஆமா.
10,000 ரூபாய்க்கு ஒரு பெண்ணால தொழில் தொடங்க முடியும் இந்திய நாட்டில் அப்படின்னம்னா அது இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய
இல்ல பீகார்ல பண்ணலாம் சார். பீகாருடைய நிலைமை அவ்வளவு மோசமா இருக்கு.
என்ன பண்ண முடியும் பீகார்லன்ற? பீகார்ல நிலம் இருக்கு
சப்பாத்தி போடலாம், ஏன்னா அவங்க கோதுமை உருண்டை தான் சாப்பிட்டு இருக்காங்க.
இல்லைங்க. சப்பாத்தி போடுறது இருக்கட்டுங்க, ஒரு ஹோட்டல் வைக்கிறது அப்படின்னம்னாலும் கூட 10,000 ரூபாய்க்கு நீங்க டேபிள் இருக்குது, சேர் இருக்குது, குக்கிங் வேர்ஸ் இருக்குது, அடுப்பு இருக்குது, கேஸ் சிலிண்டர் இருக்குது, எல்லாத்தையுமே நீங்க பண்ணணும். 10,000 ரூபாய் எங்க பண்ணுவோம்? 10,000 ரூபாய்க்கு இஸ்திரி பெட்டி வாங்கலாம். இவ்வளவுதானே. நீங்க யோசிச்சு பாருங்க, 10,000 ரூபாய் வந்துட்டு எந்த காலகட்டத்தில் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆனா வறட்சி, வறுமையில இருக்காங்க. 3 பிள்ளைங்களை வச்சுட்டு அவர் வறுமையில வாடுறவளுக்கு 10,000 ரூபாய் வந்துட்ட உடனே அவர் என்ன பண்ணுவார்? தன் வறுமை நிலைக்கு காரணமான ஆட்சியாளர்களே மீண்டும் ஆளட்டும்னு ஓட்டு போட்டு விட்டார்.
10,000 ரூபாய்க்காக தான் அங்கிருந்து வெளி மாநிலங்களுக்கு வந்து அவங்க வேலை செய்யறாங்க.
வேலை செய்யறதா 3 கோடி பேர் அந்த மாநிலத்துல இருந்துட்டு வெளியில வேலை செய்யறாங்க. பீகாரினுடைய பாப்புலேஷன் வந்துட்டு 13 கோடியே 10 லட்சம் பேர் கடந்த ஜனவரி கணக்குப்படி.
ம்
அதில் 3 கோடி பேர் வெளி மாநிலங்களில் தான் வேலை செய்கிறாங்க. இந்த அரசுனால அவங்களுக்கு எந்த பலனுமே கிடையாது. ஆனால் அதே அரசு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இதைத்தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இதில் என்னது, இவ்வளோ 1.25 கோடி பேருக்கு வந்துட்டு 1,25,00,000 பேருக்கு 10,000 ரூபா போட்டோம். வாக்காளர் பட்டியலிருந்து 47 லட்சம் பேரை நீக்கியும், அதில் பொதுவாக ஏழை எளிய மக்கள், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்ட மக்கள், அதுக்கப்புறம் மைனாரிட்டிஸ், இவங்களெல்லாம் சேர்த்து அந்த 47 லட்சம் பேரை நீக்கிறாங்க.
ம்.
ஒன்றும் நகர வாழ் மக்கள் இருக்கக்கூடிய அவங்க மேல் சாதிக்காரங்களாம் கிடையாது, நீக்கினாங்க. இப்படியெல்லாம் நீக்கப்பட்டும் கூட இந்த ரெண்டு கூட்டணிகளுக்கு இடையிலான வித்தியாசம் வெறும் 56 லட்சம் தான்.
ம்.
இவங்க வந்துட்டு 46.7%, அவங்க 37.5%. The difference is just 9.2%. ஆனால் இங்கே என்ன bjp பண்ணாங்க அப்படின்னம்னா, ஒரு பக்கத்தில் இந்த 10,000 ரூபா கொடுத்தது, இன்னொரு பக்கத்தில் வாக்காளர் பட்டியல் வந்துட்டு நீக்கிறது இல்லாமல் சில கட்சிகளை வந்துட்டு அவங்க போட்டியிட செய்கிறாங்க.
ஆமா.
அதில் பார்த்தீங்கன்னா ஜன் ஸ்வராஜ் பார்ட்டி ஒரு இடத்துல வெற்றி பெறல, 3.5% ஓட்டு எடுத்துட்டாங்க அவங்க.
ஒரு இடத்துல கூட வெற்றி பெறல.
இன்னொரு பக்கம் ஆல் இண்டியா முஸ்லீம் முஜாஹிதீன் இத்தா எது ஆ இப்போன்னு ஒரு கட்சி, ஹைதராபாத்லேருந்து ஒருத்தர் தொப்பி போட்டு போவார் இல்லையா, அவர் போயிட்டு அவங்க குள்ளா போட்டார், அவர் ஒரு 2% ஓட்டு. இது இல்லாத மற்றவர்கள்லாம் 10.4%, 15.8% ஓட்டு இது இப்படி போயிருக்குது. ஆமாம், பிரிச்சிருக்கிறாங்க.
பிரிச்சிருக்காங்க வாக்குகளை.
ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் வந்துட்டு ஜெயிச்சுட்டு தங்களுக்கு கிடைச்ச வெற்றியா பிரதமர் பேசுறாரு. ஆக இந்த இடத்துல ஜனநாயகம் எப்படியெல்லாம் முறியடிக்கப்படுதுன்னு பாருங்க. வாக்காளர் பட்டியல் சேர்க்கை என்ற பேர்ல நீக்கம், ஆமா, 10,000 ரூபாய் சேர்க்கை, கணக்குல சேர்க்கை, அப்புறம் ஒரு மூன்றாவது ஒரு ஒரு இடத்துலையும் வாக்கு பிரிக்கிறதுக்கு ஒரு 3 கட்சிகளை வச்சுட்டாங்க.
69 லட்சம் பேர்.
இது இல்லாத சுயேட்சைகளை விடுங்க, மற்ற பிரிச்சு கடைசியில் வந்துட்டு தேர்தல் முடிவு வந்துருச்சு. இவ்வளவுதான். இந்த தேர்தல் முடிவு வந்துட்டு என்ன பண்ணும் அப்படின்றது அந்த மக்களுக்கு ஒண்ணுமே பண்ணாது. இந்த அரசால இது வரைக்கும் ஒன்றும் செய்ய முடியலன்னா இப்ப மட்டும் என்ன செய்ய போகுது? மறுபடியும் அந்த மக்கள் வெளி மாநிலத்தை போய் வேலை செய்யணும், மறுபடியும் உங்கள் நிலைமை அதான் இருக்கணும். காசை வாங்கிட்டு ஓட்டு போறதுல இருக்கக்கூடிய துயரம் என்ன அப்படின்னம்னா, நீங்களே அதை தேடிக்கிறது தான், துயரத்தை தேடிக்கிறது தான். ஏன்னா நீங்க ஒரு பர்ச்சேஸ் பெல்ட்டுன்னு நீங்க ஆயிட்டீங்க, உங்களை அவன் கண்டுக்க தேவையில்லை. அதான் குடிசைகள் குடிசைகளாக இருக்கும், கோபுரங்களாக உயர்வதில்லைன்னா இப்படிதான் காரணம். அது நாம நம்ம தீட்டிக்கிற தலையெழுத்து தான்.
நம்ம அங்க பீகாருக்கு நம்ம tamilnadu ல இருந்தே கூட சில ஊடகங்கள்லாம் நேரடியா போய் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு மக்களுடைய கருத்துக்களை எடுத்துட்டு வந்தாங்க. அது வேறையாக தான் இருந்தது. ஒரு ஆளும் அரசின் மீது, குறிப்பா நிதிஷ்குமார் மீதெல்லாம் வெறுப்ப ஆன ஒரு கருத்துக்களா தான் இருந்துச்சு.
நிதிஷ்குமார் மீது, மோடி மீது பாஜக எம்எல்ஏக்கள் வந்துட்டு இருந்தாங்க.
எல்லார் மேலுமே.
அவங்க எல்லாம் பரப்புரை பண்ண போனாங்கன்னா அவங்க மேல சாணியை வீசினாங்க, அடிச்சாங்க, துரத்துனாங்க பல இடங்கள்ல பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களை.
துணை முதலமைச்சர் மீது சாணியை வீசி அடிச்சாங்க மக்கள். அப்புறம் இந்த வெற்றி சாத்தியம் அப்படிங்கிறது
இந்த வெற்றி சாத்தியம் என்னோட இவிஎம்னு ஒன்று இருக்குது இல்ல, நீங்க அதையும் கவனிக்கணும். அந்த ஃபேக்டர் நம்ம விட்டுறோம். It has been weaponised.
EVM has been weaponised to crush democracy. அதான் ரொம்ப முக்கியம். அதில் என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
ம்.
நீங்கள் போயிட்டு பொத்தான் அமைக்கிட்டு நீங்கள் வந்துடுறீங்க. அது யார் கணக்கில் போயிட்டு சேருது யாருக்குமே தெரியாது.
ம்.
நம்ம எல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு சீக்கிரட்டாக இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சுக்கிட்டு ஜனநாயக முடிவுகளை நம்ம தீர்மானிக்கிறோம்.
ம். ம்.
எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இப்போ நான் மோடிக்கு நான் சவால் விடுறேன், இதே தேர்தலை நீங்க வாக்குப்பதிவை வச்சு நடத்தி ஒண்ணு வேணாம், இப்போ கூட பதிவாகி இருக்குது அந்த இடத்துல விவிபேட்டில்.
ம்.
அந்த விவிபேட்டை எண்ணு ஒரு சும்மா ஒரு 100 தொகுதியில மட்டும் எண்ணுங்க. எண்ணி நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு நான் மாத்திக்கிறேன் பேரை. தான் உண்மை.
இதுக்கு இன்னொரு காரணத்தையும் அரசியல் விமர்சனம்.
ஏன்னா 1.25 கோடி பேருக்கு நீங்க 10,000 கொடுத்தோம், 47 லட்சம் பேர் நீக்கியும்.
அதுவே முறைகேடு தானே சார்?
ஆமா,
10 தேர்தல் அறிவிப்பு, தேர்தல் நெருக்கத்துல நீங்க ஒரு திட்டத்தை அறிவிக்கிறது, அறிவிச்சு சில மணி நேரங்கள்லயே அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்றது அப்படிங்கிறது.
இல்ல தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி மோடி இதை அறிவிக்கிறார். மோடி இதை அறிவிச்சிட்ட உடனே தேர்தல் அறிவிக்கப்படுது.
ஆமா, சில மணி நேரங்கள் தான் கேப்.
உடனே தேர்தலுக்கு முன்னாடி அறிவிச்சது, ஆமா கேப், அவ்வளவுதான். அது அது மோடிக்கு ஏற்ற மாதிரி அந்த தேர்தல் ஆணையம் செயல்படுது, அவ்வளவுதான். அந்த கூட்டணியில வந்துட்டு எல்லாருமே என்ன பண்றோம், காங்கிரஸ் ஜேடியு கூட்டணி, வந்து bjp ஜேடியு கூட்டணின்றோம், bjp எலெக்ஷன் கமிஷன் ஜேடியு கூட்டணி அப்படி சொல்லணும். அதான் உண்மை.
இந்த எஸ்ஐஆரோட தாக்கம் அதிகமா இருந்துச்சா சார்? ஏன்னா எஸ்ஐஆருக்கு எதிராக ஓட்சோர்னு சொல்லி ராகுல் காந்தி யாத்ரா போகிறாரு, அதுக்கு அவ்வளவு வரவேற்பு இருந்துச்சு.
அது ஓட் சோரின்னு சொல்லல ராகுல் காந்தி, அதை வந்துட்டு என்ன பண்ணாரு, வாக்குரிமை பறிப்புன்னாரு. ஸோ வாக்கு அதிகாரம் அப்படின்ற பேர்ல தான் அந்த இவரும் தேஜஸ்வி யாதவும் அந்த பெரிய பேரணியில நடத்துறாங்க.
ஆமா. ம். ம்.
ஸோ நீங்க நல்லா கவனிங்க, பீகாரில் என்ன நடந்தது அப்படின்றதுக்கு அத்தாட்சி இப்போ tamilnadu நடக்கிறது. இப்போ ஃபார்மை கொடுத்துட்டாங்க.
ம்.
இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுக்கு கேளுங்க யாருக்கு யாராவது, இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணணும்? சாதாரண மக்கள், ஏழை எளிய மக்கள், கல்வி அறிவற்ற மக்கள் ஒரு 40% 30% வச்சுக்கோங்க. அமைப்பு சாரா தொழிலாளர்கள் 49-50%. எப்படி இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறது?
இன்னும் வரல சார், எங்களுக்கெல்லாம் இன்னும் தரவே இல்லை.
இல்லை, எனக்கெல்லாம் வந்துடுச்சு, நான் வச்சிருக்கிறேன். இதில் வந்துட்டு முந்தைய சிறப்பு தீவிர சீர்திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள், முந்தைய சிறப்பு தீவிர சீர்திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்குறீங்க. இதை ஏன் இப்போ கேட்குறீங்க? 2002 நான் என்னவா இருந்தேன்னா உனக்கு என்ன? என்னைக்கு நான் இந்த முகவரியில் இருக்கேன், என் மனைவி மக்களோடு இருக்கேன், நான் வாக்களிக்க போகிறேன். நான் இப்போ இந்த முகவரியில் இருக்கேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு முகவரியில் இருந்தேன், அதுக்கு 3 வருஷம் முன்னாடி இன்னொரு முகவரியில் இருந்தேன். அதெல்லாம் எதுக்கு உனக்கு? இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய நோக்கம் சேர்க்கறதா இருந்துச்சுன்னா எதுக்கு இதை நீ கேட்குற? உங்களுக்கு என்ன வேணும்? ஸ்ரீவித்யா வாக்காளரா? ஆம் வாக்காளரே.
ம்.
அவருடைய மனை, அவருடைய கணவர், 2 பிள்ளைங்க, அவங்க அம்மா அப்பா இப்படிலாம் இருக்காங்க.
ம்.
அதை நீங்க நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாமே.
ம். அதுக்கு தானே போட்டோ ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப் எல்லாம் வாங்குறீங்க, அதுலயே குடும்ப உறுப்பினர்கள் வந்துடுறாங்க.
எதுக்கு ஒரு ஆமா எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, ஆமா கொடுத்துட்டீங்க. மறுபடியும் ஏன் ஒரு ஃபோட்டோ ஒட்டி ஒரு இது ஒன்று கொடுக்க சொல்றீங்க? எதுக்கு இது? நான் கேட்குறேன், எதுக்கு?
அப்போ சரி, இது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இந்த ஃபார்மை கொடுத்து நீங்க 12 நாள் ஆச்சு. 4ஆம் தேதியிலேருந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கிறீங்க. 4ஆம் தேதி இஷ்யூ பண்ணிட்டு இருக்கிறாங்க, வரும் 12 நாள் ஆச்சு.
ம். ம். ம்.
இதை எப்படி ஃபில்லப் பண்றது அப்படின்றத இந்த நாடு முழுவதும் அது கன்ஃபியூஷனாக இருக்குது, tamilnadu முழுவதும்.
ஆமா.
இந்த தேர்தல் ஆணையம் எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குது, 100% வாக்களியுங்கள், ஜனநாயகத்தை காக்க வேண்டிய நம்ம கடமைன்னு. இதை எப்படி ஃபில்லப் பண்றதுன்றதை நீங்க ஏன் போடலை ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்?
இல்ல, ஒரு சைட்ல ஒரு வீடியோ போட்டிருக்காங்க சார்.
யாரு
இது இந்திய தேர்தல் ஆணையம் தரவுல.
எவ்வளோ அது எப்படி இதை ஃபில்லப் பண்றதுன்னு போட்டிருக்காங்களா?
ஃபில்அப் பண்றதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஆனா அது கிளாரிட்டி கம்மியா தான் இருக்கு. லாங்குவேஜஸ்ல தமிழ்லயும் போட்டிருக்காங்க.
போட்டிருக்கிறாங்க.
ஆமா. இப்போ ரீசென்ட்டா.
இப்ப இதை வந்துட்டு ஒரு 8 மணிக்கு ஒரு நல்ல ஒரு பிரபலத்தை வச்சுக்கிட்டு, ஒரு தமிழாசிரியரை வச்சுக்கிட்டு, இதை நீங்க எல்லாரும் ரெடிங்களாமா எடுத்து வச்சுக்கிட்டீங்களா?
ஆ.
நன்னன் ஐயா வந்துட்டு கிளாஸ் எடுக்கிற மாதிரி அது பாருங்க, பிறந்த தேதின்னு போட்டிருக்குது. முதல்ல டிடின்னு போட்டிருக்கோம், அதாவது டே ஆஃப் டேட்டு, அடுத்தது எம்எம், அடுத்தது இயர். முதல்ல உங்களுடைய தேதியை குறிப்பிடுங்க, அடுத்தது மாசத்தை குறிப்பிடுங்க, அடுத்தது இயரை குறிப்பிடுங்க. அப்புறம் ஆதார் எண், உங்களுடைய ஆதார் எண் எடுத்து வச்சுட்டு இருக்கலாமா, ஆதார் எண் எழுதுங்கம்மா அந்த பாக்ஸில். அப்புறம் உங்களோட கைபேசி எண் என்னமா அது. இப்படி ஒன்று ஒன்றுத்தையும் சொல்லி கிள்ளி ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா ஃபில்லப் பண்ணுவாங்களா இல்லையா?
அப்படி பண்ணா கூட பல பேருக்கு அது கஷ்டம் தான் சார். ஏன்னா ஆமா.
இல்லைங்க, கஷ்டம் இருக்கட்டும், அதையாவது நீங்கள் பண்ணுறதுக்கு முயற்சிக்கணும் இல்லையா?
ம்.
அது எல்லா தொலைக்காட்சியும் பண்ணுவாங்க இல்லையா?
வேணாம், இது எதுக்கு இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு தூக்கி போட்டு போ அப்படின்னு பலர் போக கூட வாய்ப்பு இருக்கு.
அப்படி போவாங்க. அப்படி போகிறத தான் மோடி விரும்புறாரு. அப்படி போயிட்டீங்க அப்படின்னா தூக்குற அவங்களெல்லாம். வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கிறதுக்கான அருமை படித்த மக்கள், உயர்தட்டு மக்கள் அவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா நாளைக்கு பேங்க்ல போய்ட்டு ஒரு லோன் எடுக்கணும், இல்லை அரசனுடைய ஒரு திட்டத்தினுடைய பலனை அனுபவிக்கணும் அப்படின்னா முதல்ல கேட்கறது வாக்காளர் அடையாள வாக்காளர் பட்டியலில் உன்னோட பேர் இருக்கிற அந்த பேஜை எடுத்து அந்த கொடுணுவான், அதை அட்டஸ்ட் பண்ணி வாங்கிட்டு வரணுவான் ஒரு கெசட்டட் ரேங்க் ஆஃபீஸர் கிட்ட. அப்போ இல்லைன்னா என்ன பண்ணுவ?
ம்.
அந்த பெனிஃபிட்டாலும் நீங்கள் எடுக்கணும், உஷார்.
ம்.
அப்போ இந்த தேர்தல் ஆணையத்துக்கு சேர்க்கறது தான் நோக்கம் அப்படின்னம்னா அது இதெல்லாம் செய்யுமா செய்யாதா
ம்.
சொல்லுங்க? இந்த தேர்தல் ஆணையத்துக்கு வாக்காளர் சேரணும்னு நினைச்சதுன்னா இவ்வளவு பேர் நீங்க வந்துட்டு அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அன்றாடங்காய்ச்சிகள் இப்படி எல்லாம் இருக்கிறீங்களே, உங்க நீங்க இதை எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ம்.
வீட்டுக்கு வீடு எங்க பிள்ளைங்க வருவாங்க, எங்க ஆட்கள் வருவாங்க, அவங்க நீங்க கிட்ட நீங்க உக்காந்துட்டு இருங்க, நீங்க இதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க, அவங்க அதை ஃபில்லப் பண்ணிக்கிறாங்க, கவலைப்படாதீர்கள்.
ம். ம்.
சொல்லணுமா இல்லையா? அர்ச்சனா பட்நாயக்கு சொல்லலையா அவங்க? அப்ப என்ன அர்த்தம்? ஃபார்மை கொடுத்துட்டேன், நீ சப்மிட் பண்ணு, சரியா இருந்தா நான் நீக்கப்படுவார்கள்.
ஃபார்ம் ஃபில் பண்ணி தராதவங்க நீக்கப்படுவாங்கன்னு அறிவிச்சிருக்காங்க.
ஃபார்ம் எடுத்தாந்து
ஃபில் பண்ணி தராதவங்க கண்டிப்பா நீக்கப்படுவாங்கன்னு அறிவிச்சிருக்காங்க.
அறிவிச்சிட்டாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் என்னது? நோக்கம் என்னதுங்க? யாராவது நாங்களாம் எங்களுக்குலாம் ஒன்றும் விருப்பம் இல்லை அப்படி யாராவது போறாங்களா கோச்சிக்குன்னு? எல்லாருக்கும் விருப்பம் இருக்குல்ல.
ஆமா.
அப்புறம் கொடுக்கலன்னா நீக்கு வேணா நீ யார் சொல்றதுக்கு? செருப்பால் அடிக்க வேணா உன்ன. இது எனக்கான நாடு, என்னுடைய உரிமை, நான் கொடுக்கலன்னா நீக்க வேணா நீ எப்படி சொல்லுவ? எல்லாம் இந்த மக்கள் சைலண்டா இருக்கிறனால தான் நீ இப்படி பேசுறீங்க. எப்படி நீ நீக்கிடுவ?
மதிக்கிற வரைக்கும் தான் அதிகாரம். கிளர்ந்து எடுத்துட்டாங்கன்னா நீ இல்லாத போயிடுவ. அது மோடியிலேருந்து நீங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரி வரைக்கும் நான் சொல்றேன்.
இன்னொரு ம்.
நீங்க என்ன உங்களுடைய கடமை, இதை ஃபில்லப் பண்ணணும். புதிய வாக்காளர் பட்டியல், பழைய வாக்காளர் பட்டியலை நீங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டீங்க. அப்போ புதிய வாக்காளர் பட்டியலில் சேரணும்னு நினைக்கிறீங்களா, வேணாம்னு நினைக்கிறீங்களா?
ம்.
சேரணும் தானே, அதானே அதுக்காக உங்களுக்கு தேர்தல் இதில். அப்போ நீங்க எப்படி சொல்லலாம் இந்த மாதிரி ஃபார்ம் கொடுக்கலடா நீக்கிடுவேன் அப்படின்ட்டு? நாங்கள் யாராவது சொன்னோமா ஃபார்ம் கொடுக்க முடியாது போடா அப்படி சொன்னோமா நாங்கள்? பின்ன நீ எப்படி சொல்ற? எங்கே இருந்து வருது உங்களுக்கு இந்த மாதிரி திமிரெல்லாம்? இதுதான் மக்கள் புரிஞ்சுக்கணும். அது மக்களே, நீங்கள் படிக்காதவனா இருக்கலாம், நீங்கள் அன்றாட காட்சியாக இருக்கலாம், இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் ஒரு இளைஞராக இருக்கலாம், ஐடிஐயில் படித்தவங்களா இருக்கலாம். நம்மளுடைய கடமை என்னன்னா, தேர்தல் ஆணையம் செய்யாத சொல்லிட்டு மாட்டோம். நீங்கள் ஃபில்லப் பண்ணுங்க ஃபார்மை. ஃபில்லப் பண்ணி உங்கள் குடும்பத்தினரெல்லாம் ஃபில்லப் பண்ணி ஃபோட்டோலாம் புதுசாக எடுத்து ஒட்டுங்க. வானாலாம் சொல்லுவாங்க, கேட்காதீங்க. ஃபோட்டோலாம் எடுத்து ஒட்டி எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு அக்னாலஜ்மெண்ட் வாங்கிட்டு வந்துட்டு வச்சுக்கோங்க. உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய அக்கா தங்கச்சி, மாமா மச்சான், பெரியப்பா சித்தப்பா எல்லாருடைய ஃபார்மும் ஃபில்லப் ஆச்சானா அடுத்தபடியாக முடிங்க. அடுத்தபடியாக உங்கள் தெருவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், பூக்காரம்மா, மீன்காரம்மா, கடைக்காரரு, மளிகை கடைக்காரரு, ஃபில்லப் பண்ணிங்களா அங்கிள், நான் ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டு கேட்டு அந்த கடமையை செய்யுங்க. ஏன்னா இது நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கான ஒரு கடமை. இதை தேர்தல் ஆணையம் செய்ய விரும்பவில்லை, நாம செய்யணும். இந்த இடத்துல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, பீகாரில் நடந்த மாதிரி எதையும் இங்கே அனுமதிக்காதீங்க.
இதுல பீகார் எலெக்ஷன்ல முக்கியமான இன்னொரு விஷயம், காங்கிரஸ், ஆர்ஜேடி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தேஜஸ்வி.
இல்லைங்க, நான் தான் ஒட்டு மொத்தமான அதனுடைய அடிப்படையை நான் சொல்லிட்டேன்.
ம், ம்.
இந்த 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 இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
இல்ல, அவங்க ஒற்றுமை இல்லாததும் ஒரு காரணமான்னு கேக்குறேன். ஆ.
அரசியல்வாதிகள் நடுவில் நான் கட்சியுள்ளே ஒற்றுமை இருக்காது, அது வேற விஷயம். அதாவது எந்த அரசியல்வாதிகளுக்கு இடையே வந்துட்டு ஒற்றுமை இருக்கும்னா சாக்ரடீஸ் பிரின்சிபல் தான். ஒன்னா சேர்ந்து திருடுறவங்க ஒரு நாள்ல அடிச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க போற பாதை களவு பாதை. ஒன்னா சேர்ந்து செயல்படுறவங்க சத்சங், உண்மைக்காக நிற்கிறவங்க, அவங்களுக்கு ஒண்ணுமே ஆகாது.
ம்.
ஏன்னா அது அவங்களுடைய ஆசாபாசங்களை தாண்டி நிற்கிறவங்க.
ம், ம்.
அப்போ இதுதான் வித்தியாசம். அதனால அரசியல் கட்சிகளால எதிர்பார்க்க வேண்டாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தங்களை வறுமையில வச்சிருக்கக்கூடிய அந்த அரசை எதிர்த்து வாக்களிக்க நினைக்கிறாங்க. ஆனா அவங்க கொடுக்குற 10,000 அவங்களுக்கு தேவைப்படுது.
ம், ம்.
அதில் வாங்கினவங்கள 10க்கு 8 பேர் ஓட்டு போட்டாங்க, 7 பேர் ஓட்டு போட்டாங்கன்னாலே முடிஞ்சு போச்சுல்ல.
ம், ம்.
1.25 கோடி பேர்ல 60 லட்சம் பேர் ஓட்டு போட்டாலே முடிஞ்சு போச்சுல்ல, அவ்வளவுதானே.
ம்.
அப்போ இதுல நம்ம மற்றதெல்லாம் பேசுறது வந்துட்டு it is அது ஒன்றும் அடிப்படையற்றது தான்.
பெரிதான பெண்கள் வாக்கு கிடைச்சிருக்கு இந்த கூட்டணிக்கு அப்படிங்க.
நிறைய பெண்கள் வந்து வாக்குப்பளிச்சிருக்காங்க. 10% வித்தியாசம், அங்கேயும் 9% வித்தியாசம் இருக்குது ஆண்களுக்கும் பெண்களுக்கும்.
ம்.
ஆனால் பெண்கள் வாக்காளர்கள் பட்டியலிருந்து நீக்கப்பட்டவர்கள் பலரும் பெண்கள் தான்.
ஆமா, ஆமா.
இப்போ இந்த தேர்தலில் வந்துட்டு ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 91,000 3,91,00,000 ஆண் வாக்காளர்கள் அப்படின்னோம்னா 3,91,00,000 ஆண் வாக்காளர்கள்னா 3,50,00,000 தான் பெண் வாக்காளர்கள்.
ம்.
41 லட்சம் வித்தியாசம். ஆனா பெண்கள் நிறைய வந்து ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். ம். இந்த பீகார் எலெக்ஷனுடைய இந்த ரிசல்ட் வந்து தமிழ்நாட்டிலையும் எதிரொலிக்கும் அப்படின்னு பாஜக தலைவர்கள்லாம் பேசிட்டு இருக்காங்க.
அதுதான் சொல்ல வரேன். இந்த இதெல்லாம் தான் இந்த ஃபார்ம்லேருந்து நீங்கள் எடுத்துக்கங்க. அந்த வாக்காளர் பதிவு இந்த ஃபார்ம்லேருந்து எடுத்துக்கங்க. இதை நீங்கள் செய்யறதை பொறுத்து தான் அவன் உஷாராவான். திருட்டுத்தனம் பண்ணுறவன் லைட்டை போட்டு உட்காந்துட்டு இருக்கிற வீட்டில் அவன் ஏன் திருட்ட போகிறான்? இருட்டுட்டு நல்லா தூங்குறாங்க அப்படின்றத வந்துட்டு ஒரு மணி நேரம் வாட்ச் பண்ணிட்டு தானே உள்ளே வர போகிறான். அப்போ திருட்டுத்தனம் நம்மளுக்கு வீட்டுக்கு வெளியில ஒரு திருடன் காத்துட்டு இருக்கிறான்னு நினச்சிட்டு எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணுங்க. உண்மையை சொல்ல வரேன் நான். ஸோ உள்ளபடியே அந்த மாதிரி இருந்ததுன்னா 65 லட்சம் பேரை நீக்கிட்டான். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் சொல்லுது ஆதாரம் வச்சுக்கிட்டு சேரு அப்படின்னுது. அதுக்கப்புறம் 18 லட்சம் பேர் சேர்றான். அப்போ உன்னுடைய நோக்கம் என்னது? இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய திருட்டு நோக்கம் யாருக்காக செஞ்ச? மோடிக்காக செஞ்ச. மோடிக்காக ஏன் செய்யற? கார்பரேட் அரசியல். 10 பேர் நம்ம வாழ்ந்தா போதும், 90 பேர் நாசமாகட்டும், அதை பத்தி பரவாயில்ல. அவங்கள மிதிச்சு இந்த 10 பேர் வாழணும். அதான் அவ்வளோதான் இவங்களுடைய அரசியல், கார்பரேட் அரசியல், கேபிட்டலிசம். இதெல்லாம் புரிஞ்சுக்கங்க நீங்க.
ம். இந்த ரிசல்ட் வர்ற நேரத்துல ராகுல் காந்தி இந்தியாவிலே இல்ல, பிரியங்கா காந்தியும் இந்தியாவிலே இல்ல, இதை வந்து அவங்க கூட்டணி கட்சியினர் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடியும் பேசுறாரு, பாஜகவும் பேசுறாங்க. அவங்களுக்கு இதை பத்தி எல்லாம் பெரிய அக்கறை இல்ல. அதாவது ராகுல் காந்தி பொறுப்பேற்ற பிறகு கிட்டத்தட்ட 95 தேர்தல்கள்ல தோல்வியை தழுவி இருக்கிறது காங்கிரஸ் அப்படின்னு சொல்லி பாஜக வந்து முழுக்க முழுக்க இப்ப காங்கிரஸ் வந்து வீக் ஆயிடுச்சு, காங்கிரஸ் வந்து தோல்வியை தழுவுற கட்சி, அவங்க ஒற்றுமை இல்ல.
மோடி பேசுறது எல்லாத்தையுமே நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
10,000 கொடுக்காத நீங்க வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா, எஸ்ஐஆர் நடத்தாத வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா, விவிபேட்ல இருக்கிறதெல்லாம் எண்ணி வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன், நீங்க நியாயம்ட்டு. இல்லாட்டி நீ களவாணி திருட, நீ பேசாத, அவ்வளவுதான். இந்த நாட்டுல குண்டு வெடிச்சது, எவ்வளவு பேர் செத்தாங்க?
செங்கோட்டை
27 பேர் செத்தாங்க ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்ல. அன்னைக்கு நீங்க என்ன பண்ணீங்க?
இப்போ டெல்லி செங்கோட்டையில.
எங்க போனீங்க? ஒருத்தன் கடமையை செஞ்சுட்ட உடனே எங்க போயிருக்கிறான் அப்படின்னு. அதாவது எடப்பாடி பழனிசாமி மோடி இவங்கெல்லாம் ஒரே பிரெயின் திங்கிங் ஒரே ரேஞ்சிலே இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு, அது எப்படி அந்த ஒரு கொலை, அந்த கொலை அந்த அந்த குற்றவாளிகளை பிடிக்க எப்படி 4.5 மணி நேரம் ஆச்சு அப்படின்னு. கோயம்புத்தூர் நடந்தது 4.5 மணி நேரம் ஆச்சா அப்படின்னாரு.
ஆமா ஆமா.
ஏன்டா போலீஸ்காரனை கூட்டு போன அந்த கிரிமினல் அங்க உடனே பிடி. இப்படி ஒருத்தர் இங்க எதிர்கட்சி தலைவர், அவருடைய கூட்டணி கட்சி தலைவர், பிரதமர் இப்படி பேசுறாரு. எவ்வளவுதான் என்னத்த சொல்றது.
நன்றி சார், நன்றி உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரோடு பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.